Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மின் இணைப்பை பெயர் மாற்றம் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும், ஸோ அந்த ஃபார்ம்ஸை எப்படி நம்ம ஃபில் பண்ணி ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா A to Z தெளிவான விளக்கத்தோட இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு மின் இணைப்பாக இருக்கட்டும், வணிக பிரிவுக்கான மின் இணைப்பாக இருக்கட்டும், இதுக்கான நடைமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா எளிதாக்கும் வண்ணமாக பெயர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை இப்போது மின்சார வாரியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பெயர் மாற்றத்திற்கான நுகர்வோரிடமிருந்து தேவையற்ற ஆவணங்களை கேட்டு காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஸோ அதை அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எப்படி வீட்டில் இருந்தபடியே வெறும் 5 நிமிஷத்தில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் மின் இணைப்பை பெயர் மாற்றம் செய்கிறது அப்படின்னு தான். ஸோ அதை டிஸ்கிரிப்ஷன் மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணோம், அந்த டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்டில் எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா tangedco.org.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஹோம்னு இருக்கும், அடுத்து அப்ளைன்னு இருக்கும். அப்ளைல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் இருக்கும், நேம் ட்ரான்ஸ்ஃபர். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நேம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ நேம் ட்ரான்ஸ்ஃபர்னு நான் கொடுத்துட்டேன். நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு இதை ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நல்லா தெளிவான ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ enter the details, mobile number, email ID எல்லாமே கொடுத்துக்கலாம். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஜஸ்ட் நான் இதை கொடுத்து அதுக்கப்புறம் எந்த மாதிரி வழிமுறைகளில் ஸோ என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இப்போ மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்துக்கிறேன். இப்போ எல்லாம் கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுக்குறேன். ஜென்ரேட் ஓடிபி கொடுத்து இப்போ எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. அந்த ஓடிபி நான் என்டர் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு வேலிடேட் ஓடிபி கொடுத்துட்டேன். கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்லலை. ஸோ அந்த கைட்லைன்ஸில் அது போக பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்டை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைட்லைன்ஸில் உங்களோட அதாவது மின் இணைப்போட ரீஜியன் கோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்சியூமர் நம்பர் ஃபுல்லாகவே இருக்கணும், 0 அந்த மாதிரி ஆரம்பிக்கும், அதிலிருந்தே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது 3 வழிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பெயர் மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா due to sale, partition, settlement, gift with concern letter. அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் சேல் டீடு வச்சோ அல்லது பார்ட்டிஷன் பாகப்பிரிவினை பிரிச்சோ செட்டில்மெண்ட்டோ அல்லது கிஃப்ட் தானமாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தவங்க கன்சர்ன் லெட்டர் அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு லெட்டர் வாங்கணும். அதாவது உங்கள் அப்பா பேர்லேருந்து உங்கள் பேருக்கு நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா உங்கள் அப்பாவோட ஒப்புதல் வேணும். ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பெயர் மாற்றம் செய்ய முடியும். அதாவது இதில் ஃபார்ம் 2 நேம் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி ஃபார்ம் 4 அண்டர்டேக்கிங் அப்படின்னு இருக்கும். மொத்தம் 3 வழிகளில் நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த வேலையை. ஸோ ABC அப்படின்னு சொல்லிட்டு ஏவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் 2 வேணும். அதே மாதிரி ஃபார்ம் 4 அப்படிங்கிறது வேணும். ஃபார்ம் 4 அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வேணும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ்லையும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு உறுதிமொழி கொடுக்குற மாதிரி இருக்கணும், உங்களோட சைன் போட்டு. நான் அதை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தான், அதாவது அப்பாவோட ஒப்புதல் பெற்று நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்கன்னா ஃபார்ம் 2 நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஃபார்ம் 2 எப்படி இருக்குன்னா இதுதான் form 2 to the assistant engineer, எந்த ஊரோ அந்த ஊர் நீங்கள் போட்டுங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஐ, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது யாருன்னா உங்கள் அப்பா வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஐ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா பேர் எழுதிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் ஆஃப் அவங்களோட அப்பா பேர் எழுதிட்டு டோர் நம்பர், அதே மாதிரி ஸ்ட்ரீட்டு, பிளேஸு இதெல்லாம் எழுதிடணும். அதுக்கப்புறம் அவரோட அதாவது மின் இணைப்பு நம்பர் இருக்கும். எந்த மின் இணைப்பு நம்பருக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களா அந்த நம்பர் ரீஜியன் கோடோட எழுதிக்கணும். இன் my name அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேம் எழுதி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யார் பேருக்கு மாற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதாவது என் அப்பா பேர்லேருந்து என் பேருக்கு மாற்றுறேன் அப்படின்னா என்னோட பேர், ஸோ என்னோட ஃபாதர் நேம் இங்கே எழுதிக்கணும். Since I had sold my house to him, அதாவது இங்கே என் பேர் எழுதணும், அப்பா பேர் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எழுதிட்டு கீழே இங்கே வந்து டிரான்ஸ்ஃபரர் அப்பா வந்து இங்கே சைன் பண்ணணும். சரிங்களா? யார் பேர்லேருந்து யார் பேருக்கு மாற்றுறீங்களோ, அதாவது அப்பா பேர்லேருந்து என் பேருக்கு மாற்றினா இங்கே இந்த ஃபார்ம் 2ல் அப்பா சைன் பண்ணணும். பிளேஸ் எழுதிக்கணும், டேட்டு, இதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டுன்னு இதுக்கு. அதே மாதிரி ஃபார்ம் 4 அப்படிங்கிறது அதையும் பார்த்துடலாம். இதான் ஃபார்ம் 4 அப்படிங்கிறது. ஃபார்ம் 4னா யார் பேருக்கு மாற்ற போகிறீங்களோ அவங்க, அதாவது இது பார்த்தீங்கன்னா அப்பா பேருக்கு யார் பேர்லேருந்து மாற்ற போகிறீங்களோ இது ஓனரு. ஸோ அடுத்து என் பேருக்கு மாற்ற போகிறேன் அப்படின்னா கரண்டாக யார் பேருக்கு மாற்றம் செய்ய போகிறீங்களோ அவங்க தான் இந்த ஃபார்ம் 4 வந்து ஃபில் பண்ணணும். இங்கே என் நேம் எழுதிக்கிறேன், அதுக்கப்புறம் அப்பா பெயர் எழுதிக்கிறேன், அதுக்கப்புறம் அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் எழுதிக்கிறேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட் நம்பர்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எழுதிடாதீங்க. இந்த அக்கௌண்ட் நம்பர்னா EB கனெக்ஷனோட ரீஜியன் கோடோட அக்கௌண்ட் நம்பர். அடுத்தது உங்கள் ஊர் பேர் எழுதிக்கங்க. அவ்வளோதான். இதில் ஃபில் பண்ணுறதே அவ்வளோதான். அடுத்து கீழே உங்களோட சிக்னேச்சர் போட்டுங்க. அடுத்தது உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களோட பெயர் அவங்களோட அட்ரஸை கீழே எழுதிடணும். ஓகேங்களா? மொத்தம் 2 பேர்த்திட்ட வாங்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 4 அப்படிங்கிறது. ஃபார்ம் 4ங்கிறது எல்லாருமே ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கண்டிஷனாக இருந்தாலும் சரி, செகண்ட் கண்டிஷன், தேர்டு கண்டிஷன் 3 பேருமே வந்து இந்த ஃபார்ம் 4ங்கிறது நம்ம ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? அது போக நீங்கள் என்ன form 1, form 2 plus form 4 fill பண்ணியிருப்பீங்க ஃபஸ்ட்டு கண்டிஷனில். அது போக உங்களோட ப்ராப்பர்ட்டி டீடு இருக்கணும். அதாவது செட்டில்மெண்ட்டோ, கிஃப்ட்டை தானமாக கொடுக்குறாங்களோ, அல்லது சேல் டீடோ என்னவோ whatever it is, partition பிரித்த டீடு எதுனாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் அது ஒரு காப்பி வச்சுருக்கணும். அது வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அல்லது கம்ப்யூட்டர் பட்டா இருந்தாலும் ஓகே தான் சொல்கிறாங்க. அடுத்து கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணி, அதாவது எங்கள் அப்பாவிட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்பாவோட பர்மிஷன் லெட்ரு, உங்களோட லெட்ரு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு அல்லது உங்களோட டீடு ஏதாவது ஒன்று, அடுத்தது ஆதார் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு. மொத்தம் இதில் நாலே நாலு தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷன், ஒருவேளை எங்கள் அப்பா வந்து இதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாரு, ஸோ அப்பா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே வந்து அப்பா பேர்லேருந்தோ அல்லது எந்த ஒரு கன்சர்ன் லெட்டரும் வாங்காமல் நானே பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் இந்த ஃபார்ம் 4 மட்டும், அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் இங்கே எல்லாம் எழுதி நீங்கள் இதில் அப்லோட் பண்ணால் சரியாக போச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது ஆப்ஷனில் ஒன்றே ஒன்று தான், கன்சர்ன் லெட்டர், உங்களோட லெட்டர் மட்டும் இருந்தால் போதும். அதாவது வித்தவுட் அப்பாவை வந்து எந்த ஒரு ஒப்புதலும் கொடுக்க தேவையில்லை, நீங்களே வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 4, இந்த ஃபார்ம் 4 வந்து எழுதி பிடிஎஃபாக வச்சுருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸோ அல்லது எனி அதர் டாக்குமெண்ட், சேல் டீடோ, பார்ட்டிஷன் டீடோ ஏதாவது ஒன்று. அடுத்தது உங்களோட ஆதார் கார்டு. மொத்தம் இதுக்கு மூணே மூணு தான் தேவைப்படும். அடுத்து டியூ டு டெத்து, ஒருவேளை அப்பா அந்த மாதிரி தாத்தா அந்த இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேர்லேருந்து நம்ம பேருக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ அதுதான் பார்த்திங்கன்னா இன்டர்மினிட்டி பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்டர்மினிட்டி பாண்ட் அப்படிங்கிறது இதுதான். ஓகேங்களா? Sub electricity distribution transfer to security deposit and service connection premises, அந்த நம்பரு இதெல்லாமே எழுதிக்கணும். அடுத்து உங்களோட பேர், டாட்டர் ஆஃப் இதெல்லாமே எழுதிக்கணும். ஸோ யார் பேருக்கு யார் ஓனரோ அவங்க, ஸோ அவங்களோட எப்போ இறந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் எழுதிட்டு கீழே வந்து யார் பேருக்கு மாற்ற போகிறீங்களோ சிக்னேச்சர் ஆஃப் the consumer அவங்க. ஸோ அது போக சிக்னேச்சர் பிஃபோர் மீ, அதாவது நோட்டரி, ஒரு கெஜெட்டட் ஆஃபீஸர், நோட்டரி பப்ளிக் வக்கீல்கிட்ட நீங்கள் வாங்கி ஒரு சைன் வாங்கி நீங்கள் இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை அவங்க இறந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பேர்லேருந்து, இறந்தவங்களோட பேர்லேருந்து உங்கள் பேருக்கு மாற்றுறீங்க அப்படின்னாலும் இது ஓகேங்களா. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து வாரிசு சான்று இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்மினிட்டி பாண்டு ப்ளஸ் வாரிசு சான்று அண்டர்டேக்கிங், அதாவது இந்த ஃபார்ம் 4 அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருந்ததுன்னா போதும். அது போக ஏதாவது ஒரு சேல் டீடோ இந்த மாதிரி இருந்ததுன்னா போதும். இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம 3 கண்டிஷன்ஸில் பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்பாவோட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுறது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பர்மிஷனும் இல்லாமல் பண்ணுறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது டெத்து இந்த மாதிரி ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பேர்லேருந்து நம்ம பேருக்கு மாற்றுறது, அல்லது ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா அவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது தெளிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் எப்படி ஆன்லைன் மூலமாகவே வெறும் 5 நிமிடங்களில் உங்களோட EB, அதாவது மின் இணைப்பை பெயர் மாற்றம் செய்கிறதுன்னு தெளிவாக விளக்கமாக சொல்லியிருப்போம். அதை நீங்கள் பார்க்காத இருந்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துருங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.